Viewers, Ungalodu Oru Nimidam. இன்று நாம் சாகசம் பற்றி சிந்திப்போம். சாகசம் என்றவுடன் தனிப்பட்ட ஒரு மனிதர் ஊரையெல்லாம் உலகையெல்லாம் சுற்றி வந்தார். ஒருவர் ஆயிரத்தி ஐநூறு இட்லிகளை சாப்பிட்டார், ஆயிரம் புரோட்டாக்களை சாப்பிட்டார். இப்படி எத்தனை எத்தனையோ சுய விளம்பரத்திற்காக தன்னுடைய திறமையை காட்டுவதற்காக செய்யக்கூடிய விஷயங்களைத்தான் நாம் சாகசம் என்கிறோம். இப்படிப்பட்ட சாகசங்களினால் யாருக்கு என்ன பலன்? சம்பந்தப்பட்டவருக்கும் ஆபத்துகள் நேரிடலாம். ஆனால் சாகசம் என்பது உண்மையிலேயே இத்தனை ஆயிரம் மக்களுக்கு வேலை கொடுப்பது, இத்தனை தொழிற்சாலைகளை, இத்தனை வியாபார நிறுவனங்களை ஆரம்பிப்பது, இத்தனை மக்களுக்கு இலவசமாக வீடு கட்டி கொடுப்பது அல்லது குறைந்த விலையில் வீடு கட்டி தருவது, இத்தனை மக்களுக்கு இலவசமாக உணவளிப்பது அல்லது மிக குறைந்த விலையிலே உணவு தருவது, இது போன்ற இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன. இவைகளெல்லாம் ஒரு தனி ஒரு ஒரு சமுதாயத்திற்கும் அந்த ஊரில் ஊருக்கும் அந்த நாட்டிற்கும் இந்த உலகத்திற்கும் பயன் தரக்கூடியவனாக அமையும். இந்த நிலைமைகளெல்லாம் நாளடைவிலே உலகம் உய்வதற்கு நாம் ஒரு உதவியாக இருக்கக்கூடிய அமைப்பிலே செயல்படும். ஆகவே சாகசம் என்பது தனிப்பட்ட மனிதனுடைய திறமையை காண்பிப்பது மட்டுமல்ல, அந்த திறமை சமுதாயத்திற்கும் மற்றவர்களுக்கும் பயன்படக்கூடியதாக இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான சாகசமாகும். அப்படிப்பட்ட சாகசங்களை தொடர்ந்து செய்து இந்த உலகத்தை உயிர்ப்படுத்துவோம். நன்றி.